என் செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு செய்தியைத்தான் இன்று சொல்வதற்காக ஓடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய உண்மையான அன்பினால் நான் மனம் குளிர்த்தோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்ற ஒரு உறவை பற்றி உன்னிடத்திலே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நான் சொல்கின்ற இந்த தேதியில் இந்த ஒரு உறவானது உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயத்தை தரப்போகின்றது. நான் சொல்கின்ற அந்த உறவு யார் என்று தெரிந்தால் என் பிள்ளை நீயே சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய், ஆனந்தமடைய போகின்றாய். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கும்படி இல்லையே என்று நீ நினைப்பு. ஆனால் இப்பொழுது உன் அப்பன் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதற்கான தேதியைத்தான் குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன். அப்பன் நீ சொன்ன வாக்கு என் வாழ்க்கையில் அப்படியே பலிக்க வேண்டும். நான் நிச்சயமாக என் வாழ்க்கையில் நினைத்தது போல சந்தோஷமாக என்றும் வாழ வேண்டும். எனக்கென்று இந்த வாழ்க்கையில் இதுவரை எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்ததே இல்லையே. எனக்கென்று என்று இருந்தது ஒரே ஒரு உறவுதான். அந்த உறவும் இப்பொழுது என்னை விட்டு விலகி நிற்கின்றார்கள். இந்த நேரத்திலாவது நீ கண் திறந்து என்னை பார்க்க வேண்டும். எனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டும், நிறைவேற்றி கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த அப்பன் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ கேட்ட அதை எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். இதை நான் உன்னிடத்தில் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். நான் உனக்கு அதனை நிறைவேற்றி தருவதற்காகத்தான் பல காலம் நேரம் வர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இப்பொழுது காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற உறவு தானாக உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அவர்கள் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் அவர்களுக்கு சீக்கிரமாகவே முடிந்து உடனே என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் சில நாட்களில் சில விஷயங்கள் உனக்கு பல பல கஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு சில நேரத்தில் அது உனக்கு அதிகமான சந்தோஷத்தை நிம்மதியும் கொடுத்தது என்பதை உன்னால் மறுக்க முடியாது. அப்படி நீ அடைந்த சந்தோஷத்தில் திக்குமுக்காடி திகைத்து நிற்கின்ற வேளையில் இடிபோல உன் வாழ்க்கையில் விழுந்த கஷ்டங்கள்தான் இப்பொழுது நீ மேலும் மேலும் துன்பத்தில் இருந்து இருப்பதற்கான முக்கிய காரணம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இனிமேலாவது இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் விழுந்த இடி உன்னை இன்னும் அதிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் தேக்கி வைத்திருப்பது போல இனிமேலும் இப்படியே இருந்து விட்டால் உன்னுடைய மனநிலை நிச்சயமாக பாதிக்கப்படும். உன்னுடைய மனநிலை நிச்சயமாக ஏதாவது ஆகிவிடும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, இதுவே இந்த நாளில் கடைசி நாளாக இருந்துவிடும். அதனால் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற அந்த நம்பிக்கையானது குறைந்துவிடும். நிச்சயமாக என் பிள்ளையே, இனி ஒரு நாளும் நீ வேதனைப்படாமல் கஷ்டப்படாமல் இருப்பதற்கான அனைத்து விதமான சூழ்நிலையையும் இந்த அப்பன் இப்பொழுது உனக்கு மாற்றிக் கொடுக்கப் போகின்றேன். இந்த உறவினை கண்ட பிறகு இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இருக்கப் போவது கிடையாது. உன்னுடைய உறவு உன்னை விட்டு பிரிந்து அங்கே என்ன பாடுபட்டது என்று உன் அப்பன் சொல்லிவிடுகின்றேன். உன்னை விட்டு பிரிந்ததற்கான அவர்கள் விட்ட கண்ணீர் போதும் போதும் என்கின்ற அளவிற்கு இருக்கிறது. இன்னும் அங்கே கண்ணீர் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு காரணம் அவர் உனக்கு செய்த அந்த துரோகம். அந்த துரோகத்தை உனக்கு செய்துவிட்டு யாரையும் நம்பி அவர்கள் சென்றார்களோ அங்கு அவர்கள் ஏமாந்தது உண்மைதான். என் தங்கமே, ஒருவரை ஏமாற்றிவிட்டு இன்னொரு முறை உறவை நாடி சென்றால் அங்கேயும் ஏமாற்றம்தான் கிடைக்கும் என்பதை உணராமல்தான் அவர்கள் இது போன்ற ஒரு செயலை எல்லாம் செய்து விட்டார்கள். இன்று அந்த ஏமாற்றம் கிடைத்த பிறகுதான் உன்னுடைய மனவலி எப்படி இருக்கிறது, நீ எத்தனை வேதனைகளை அடைந்திருக்கிறாய் என்பதை அவர்கள் உணர தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த உணர்வானது அவர்களுக்குள் வர ஆரம்பித்த நேரத்தில் உன்னை அதிக தேடவும் ஆரம்பித்து விட்டார்கள். உன்னை காண வேண்டும் என்று ஆர்வமானது அவர்களுக்குள் வந்துவிட்டது. நீ மீண்டும் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வாயானால் அவர்களுக்கு மிக்க சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் அவர்களுக்குள் நீ ஏற்றுக்கொள்வாயானால் என்று சந்தேகம் இருக்கத்தான் செய்கின்றது. நிச்சயமாக அதற்காக அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் அல்லவா? நாம் கொடுக்கின்ற கஷ்டத்திற்கான அத்தனை தண்டனை உன்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அது என்ன தண்டனையாக இருந்தாலும் சரி, இனி உன்னை சுற்றி வர வேண்டும். ஒருபோதும் கனவிலும் கூட இனி உனக்கு துரோகத்தை நினைக்கக்கூடாது என்று என் பிள்ளை இவர்களுடைய மனம் உருகி கண்ணீர் வடித்து இதையெல்லாம் என்னிடத்தில் இருந்து சொல்ல இருக்கின்றார்கள். என் செல்லமே, அவர்கள் மனம் திருந்தி வந்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் அந்த மன திருத்தம் என்பது எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கிறது, அது எத்தனை நாள் நீடிக்கும் என்பதையெல்லாம் நீ நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் இனி வைத்து அந்த உறவை நீ நம்புவது நம்பாததும் அது உன்னுடைய பொறுப்பு. என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற பல நல்ல செயல்களை எல்லாம் இனி நீ செய்யத் தொடங்கு. உன்னுடைய செயல்களில் நீ தெளிவாக இருந்து அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைக்குள் என்றும் என் செல்லம் இந்த வாழ்க்கையில் நீ மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வருவாயானால், ஒருவேளை இந்த உறவு மீண்டும் உன்னை விட்டு செல்கின்ற சூழ்நிலை வந்தால் அந்த சூழ்நிலையில் நீ தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா? எந்த ஒரு காலகட்டத்தில் யார் உனக்கு என்ன செய்தாலும் உன்னையே மாற்ற முடியாது. அப்படியே மாற்றிவிட்டாலும் உன்னால் பிழைத்து கொள்ள முடியாது என்று மனநிலை உனக்கு வந்து விட்ட போதிலும் இது மட்டும் உனக்கு இருந்தால் தைரியமாக உனக்கு யார் துரோகத்தை செய்தாலும் அப்படியே செய்துவிட்டு உன்னை விட்டு விலகி சென்றாலும் இந்த அப்பன் உன்னை தேடி வந்து அப்பன் சொன்ன இந்த தேதியில் உனக்கான எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்க போகின்றேன். அதனால் உன்னுடைய உறவினை நீ சுயமாக ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு மேலும் உன்னுடைய விருப்பங்கள் என்பதை இந்த அப்பன் சொல்லிவிடுகின்றேன். இதையெல்லாம் நீ ஏற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை நீ உறுதியாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, என் குழந்தை, எப்பொழுதும் ஒருவேளை உன்னுடைய உறவானது கொடுக்கக்கூடிய மன வலிமை, கஷ்டங்கள் இதையெல்லாம் உன்னால் மறுக்க முடியவில்லை என்றால் உறவோடு சேர்ந்து வாழ முடியாது என்கின்ற சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக அவர்களை நீ வெறுத்து விடுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏனென்றால் ஒருவரிடத்தில் வாழ்க்கை வெறுத்து விட்டு மீண்டும் அவருடைய துரோகத்தை எல்லாம் மன்னித்து விட்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்வதில் உனக்கு மன நிம்மதி ஒன்று வேண்டும் அல்லவா? உனக்கே அதில் திருப்தி இல்லாத போது அதில் இருந்து அப்பன் தலையீடு ஒருபோதும் இருக்காது.
அதனால் என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற வாழ்க்கை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் தவிப்பதும் உன்னுடைய சொந்த முடிவுதான். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் ஆசீர்வாதங்கள் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.